அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 17.5 ஏக்கர். நல்ல அழகான செம்மண் ப்ராப்பர்ட்டி, ஆன் ரோட் பேஸில் இருக்குது. நீங்கள் பார்க்கையில் ரோடு பேஸை நல்லா அழகாக நீங்கள் பார்க்கலாம். இந்த செம்மண் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வசதி. நிலத்தில் இப்போதைக்கு ஒன்றும் இல்லைங்க. நிலம் வந்து ப்ளைனாக தான் இருக்குது. நீங்கள் பிளாட் அடிக்கிறதா இருந்தாலும் வாங்கி பிளாட்டு அழகாக பண்ணலாம். இல்லை தோட்டங்கள் ஏதாவது அமைக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கிறலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறவங்களும் தாராளமாக ஏதாவது நீங்கள் பண்ணி செஞ்சுக்கிறலாம். அது மாதிரியான ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா வீடுகள், தோட்டங்கள், கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா காலேஜு, கல்யாண மகால், கோவில், இந்த மாதிரி நிறைய விஸ்தரிப்புகளான விஷயங்கள் நிறைய நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க மொத்தமாக 18.5 ஏக்கரையும் மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து தர மாட்டாங்க. அதில் ரொம்ப குறிப்பாக நீங்கள் கவனிச்சுக்கிறணும், பிரித்து வாங்க முடியாது. அவங்க ஒரு ஏக்கர் அவங்க சொல்கிற விலை வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து அதை பேசிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சுத்தமாக ஒரு ஏக்கர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரேட்டு வந்து 30 லட்ச ரூபா வரையும் போயிடுச்சுங்க. அதனால் அவங்க இப்போ ஹோல்சேலாக கொடுக்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. 20 லட்ச ரூபா அவங்க ஒரு ஏக்கர் கோட் பண்ணுறாங்க. நம்ம சிட்டிங் பண்ணி உட்காந்து குறைச்சி பேசி பண்ணிக்கிறலாம். அவங்க இது மாதிரியான ஒரு சூழலுக்கு இந்த நிலம் தயாராக இருக்குது. இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்தடையும். உங்களுடைய நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.